எப்படி நெருப்பு விறகை சாப்பிடுமோ பத்தி கொண்டிருக்கிற நெருப்புல பெரிய பெரிய விறகு கட்டைகளை போட்டு கொஞ்ச நேரத்துல சாம்பட ஆகிடும் எப்படி நெருப்பு விறகை சாப்பிடுமோ அதே போல பொறாமை எல்லா நன்மைகளையும் சாப்பிட்டு விடுமிடா இன்னும் சொன்னாங்க அல் ஹசத் கசுதா இல்ஹதீத் பொறாமை இது இரும்புல பிடிக்கக்கூடிய கரையைப் போல இரும்புல கரை பிடிச்சா அந்த கரை இரும்பு விடாது முழுமையா இரும்பு இரும்பு கரும்பாவிடும் அட்ரஸ் இல்ல இரும்புல எவ்வளவு இவ்வளோ பெரிய கட்டடங்கள் எல்லாம் அதில தான் தங்கிடு அதனால அல்லாங்க எல்லோரையும் பாதுகாப்பான உங்களுக்கு பொறாமையை எச்சரிக்கை செய்கிறேன் எனவே பொறாம பட்டு வேலை இல்லை பொறாமப்பட்ட சொல்றாங்களே தண்டன அவன் பொறாம பண்றதே போதுமா என்ன அவனை பார்த்தும் இவருக்கு கொதிச்சு கொடுக்கிறார் இவரை பார்த்தும் கொதிச்சு கொண்டிருக்கிறார் அவருக்கு நல்லா இருந்தாலும் இவருக்கு தாங்கி கொள்ளையலா அவருக்கு நல்ல இடத்துல கல்யாணம் அமைஞ்சாலும் தாங்கி கொள்ளையலா இவரோட வீடு கட்டினாலும் தாங்கி கொள்ளையலா இவரோட வாகனத்தை வாங்கினாலும் பார்த்துக் கொண்டிருக்கேயா என்ன யாரும் சொல்றது நாலு பேரை போயிட்டு கதைக்கிறது அவன் அதை நேரம் பாக்குறவன் எல்லாம் அதை நினைச்சு நினைச்சு உள்ளத்தால நொந்து கொண்டிருக்கிறதே அவன தண்டனைக்கு போதுமா ஆக்கிரத்துடைய தண்டனை எல்லோரையும் பாதுகாப்பாங்க இந்த விஷயத்துல கேட்கிறான் நீங்களா பங்கு போடுறீங்க நாங்க தானே பங்கு போட்டு தரப்பி கண்ணியமான சகோதரர்களே இந்த ஆயத்துல மக்களோட வாழ்க்கையை நாங்க தான் பங்கு போட்டிருக்கீங்க நாங்க தான் விட சிலர்களை உலக அமைப்புல அமைப்புலையும் உலகத்துல பல நிலைமைகள் இதுல ஏற்றத்தாழ்வுகள் அது எங்களுடைய ஏற்றத்தாழ்வு தான் சொல்றான்